இன்றைக்கி ஒரு அழகான ஒரு குட்டி ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். கூட்ட நெரிசலான ஒரு ஸ்ட்ரீட்டு. அதில் வந்து கண்ணு தெரியாத யாசானிக்கிற ஒருத்தர் வந்து அந்த ஸ்ட்ரீட்டோட லாஸ்ட்டில் வந்து உட்காந்துருக்காரு. அவர் பக்கத்தில் ஒரு டின்னும் ஒரு மழை பலகையும் இருக்குது. அவர் யாசகம் கேட்டுட்ருக்காரு, யாருமே போடலை. அந்த வழியாக ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுற ஒருத்தர் வந்துட்டு போகிறாரு. அவரோட எம்டியான டின்னையும் அந்த பலகையும் பார்க்குறாரு. இவருக்கு ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பலகையை எடுத்துகிட்டு வேறு ஒரு ஏதோ எழுதி வச்சுட்டு போகிறாரு. போனதுக்கப்புறம் எல்லாருமே காசு போட்டு போகிறாங்க. காசு வந்துட்டு ஃபுல்லாக ஆகிடுது. அவர் கண்ணு தெரியாத அவர் வந்துட்டு பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட கேட்குறாரு, என்ன இப்போ மட்டும் எனக்கு காசு வருது அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அந்த அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுற அவர் வந்துட்டு எழுதுனதுனால உங்களுக்கு போடுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சரி, அந்த பலகையில் என்ன எழுதியிருக்கு அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அப்போ வந்துட்டு இன்னைய நாள் வந்து ரொம்ப அழகாக இருக்குது, அதை உங்களால் பார்க்க முடியுது, என்னால் பார்க்க முடியாது அப்படின்ற மாதிரி எழுதியிருக்கு. ஒரு சின்ன சேஞ்ச் தான் அவங்களோட லைஃபே மாற்றிருச்சு. ஸோ என்ன ஒரு விஷயம்னாலும் நம்ம எப்படி கம்யூனிகேட் பண்ணுறோம், கன்வே பண்ணுறோம், அது வந்து நம்மளோட லைஃபே வந்து வேறு லெவலுக்கு கொண்டுட்டு போகும். அடுத்த ஸ்டோரியில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.